நேற்று ஈவினிங் ஒரு 6:30 மணி போல் தான் ஸ்ரீ பாப்பா தூங்கியே எழுந்திருச்சா. அவள் எழுந்ததுக்கப்புறம் நானும் கொஞ்சம் லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டேன். ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணி பானிபூரி வாங்கிட்டு வருவான்னு கேட்டாங்க. நான் வேணா நான் சொல்லுவேன், வாங்கிட்டு வாங்க, இதெல்லாம் கேட்கணுமா அப்படின்னு சொன்னேன். அதை உடனே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அத்தை கொஞ்சம் வந்து கடைக்கு போகிற வேலையெல்லாம் இருக்குது, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் நல்லா பானிபூரியில் இன்னும் பொரியெல்லாம் போட்டு நல்லா சாப்பிட்டோம். இந்த டோனி வேறு இந்த இடத்த கேட்டு ஒரே சண்டை போட்டுருந்தேன். இந்தாடா நீனே உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு பானிபூரி சாப்பிட்டுட்டு லைட்டாக காஃபி போட்டு குடிச்சிட்டேன். சூப்பராக இருந்துச்சு காஃபி போட்டு குடித்தோன்னே. கரெக்டாக 7 மணிக்கெலாம் நாங்கள் நாடகம் பார்க்க உட்காந்துருவோம். ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் நாடகம்லாம் பார்க்கக்கூடாதுன்னு பாட்டு வச்சு கேட்டுட்டு இருந்தாங்க. சரி நான் ஒரு ஓரமாக போய் உட்காந்துட்டேன். ஸ்ரீ கிச்சனில் உள்ள பாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு எப்படி உட்காந்துருக்கா பாருங்கள், பயமே இல்லை இவளுக்கு. அப்புறம் அவளுக்கு கொஞ்சம் நேரம் கார்ட்டூன் வச்சு விட்டுட்டு நைட்டு சாப்பாட்டுக்கு இட்லி தான் வாங்கிட்டு வந்துட்டாங்க, மாவு இல்லைன்னு சொல்லிட்டு. சரின்னு சூப்பராக சாப்பிட்டுட்டு தூங்க போயாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப்.